தமிழக மீனவர் பிரச்சனையில் ராணுவ அதிகாரி தெரிவித்த கருத்து குறித்து விளக்கம் கேட்கப்படும் என்று மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் GK Vasan தெரிவித்துள்ளார். chennai யில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவின் பொழுது அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்பொழுது கலங்கரை விளக்கத்தை பொதுமக்கள் பார்வையிட அனுமதித்ததைப் போன்று chennai துறைமுகத்தையும் சுற்றுலா பயணிகள் பார்வையிட விரைவில் அனுமதிக்கப்படுவர் என்று தெரிவித்தார். மேலும் தமிழக மீனவர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுவதன் மீதான ராணுவ அதிகாரியின் கருத்து குறித்து உரிய விளக்கம் கேட்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
மீனவர்கள் மீது இலங்கை கடற்படைதான் தாக்குதல் செய்கிறது, அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்படி இந்தியாவில் இருக்கின்ற ஒரு உயர் அதிகாரி கூறியிருந்தால் அது மறுக்கப்பட வேண்டிய ஒன்று. அதை ராணுவ அமைச்சரிடம் நான் எடுத்துச் செல்வேன், வலுவாக எடுத்துச் செல்வேன். அந்த கருத்தை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ennore துறைமுகத்தை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் விரைவில் மேற்கொள்ளப்படும் எனவும் அப்பொழுது அவர் மேலும் தெரிவித்தார்.